மெய்யெழுத்துக்களை சரியாக சொல்லும்போது யாருக்குமே தொப்பை வராது.
அப்படியா? புதிய செய்தியா இருக்கே.
ஆமாம், 3 லகரத்தையும் நம்ம உச்சரித்து பழகணும் அப்படின்னா, அழகிய தமிழ் மகள் இவள் இரு வழிகளில் எழுதிய மடல் மெல்ல மொழிவது தமிழெனும் குரல்.
தமிழ் மொழி பேசுறவங்க அதிக நாள் வாழறாங்க அப்படின்னு காரணங்கள் நீங்க இவ்வளவு சொல்லியிருக்கீங்க. அப்ப மற்ற மொழி பேசுறவங்க குறைவான நாள் தான் வாழறாங்களா? பத்தி வேற.
அப்படி இது நாள் வரைக்கும் எந்த மொழியை பற்றி யாராவது சொல்லியிருக்காங்களா? கமெண்ட்ல கேட்பாங்க. சில பேர் 40 வயசுலலாம் இறந்துடுறாங்க, 30 அவங்கெல்லாம் தமிழ் பேசலையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த லாவை வந்து நம்ம உச்சரிப்பை வந்து தொடக்கத்துலேருந்தே சரியாக சொல்லிக் கொடுக்கணும்.
ம்
லாக்கும் லாக்கும் ராக்கும் வேறுபாடு இருக்குது.
ம்
அப்போது நாம் வந்து குழந்தைங்கள்ட்ட சொல்லிக் கொடுக்கும்போது நான் வந்து லா சொல்லலடா லா சொன்னேன், நீ இந்த இடத்துல லான்னு எழுதாத ரான்னு எழுது.
ம் ம்
தமிழில் 5 ஈ இருக்கு.
ஈ 5 இருக்கா அப்படின்னு தான் சொல்றேன்.
ஆ ஆ ஆம்,
மின்னம்பலம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் களம் இது தனித்தளம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய களத்துல ரொம்ப முக்கியமானவங்களை சந்திக்க போறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தமிழ் மொழியினுடைய வரி வடிவம் வந்துட்டு காலம் காலமா நிறைய மாற்றங்களை சந்திச்சுட்டு வந்தாலும் ஒலி வடிவம் அப்படின்றது தொல்காப்பியர் காலம் தொட்டே அப்படியே இப்போ வரைக்கும் இருந்துட்டு வருது. அப்படி இந்த ஒலியில இருக்கக்கூடிய சப்தங்களையும் எழுத்துகளையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய மொழி ஆய்வாளர் முனைவர் கனகலட்சுமி அம்மா தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவங்கள வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய செய்திகள் வந்துட்டு நாங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஒலிப்பு முறையில நீங்க பார்த்த ஒரு தனித்துவமான செய்தினா என்னம்மா சொல்லுவீங்க?
முதல்ல உயிர் எழுத்துக்களை நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். உயிர் எழுத்து மெய் எழுத்தும் தான் சொல்லிக் கொடுக்குறோம்.
ம் ம்
அதுக்கடுத்து உயிர்மெய் எழுத்து. இந்த உயிர் எழுத்துக்களையும் ஆய்வாளர்களோட கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐம்புலன்களையும் இயக்கி வாசிக்கிறது தான் வாசித்தல். ஒலி வடிவத்திலேருந்து தான் வரி வடிவம் வந்தது.
ஆமா.
நம்ம வந்து இந்த வரி வடிவத்தை தான் குழந்தைங்களை வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கோ, டேய் கானா இப்படி தாண்டா இருக்கும், இது தாண்டா கா அப்படின்னு தான் சொல்லிக் கொடுக்கமே தவிர அது எந்த இடத்துல பிறந்தது, எப்படி வெளியில் சொல்லணுங்கிறத முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு மறந்துட்டோம்.
ம் ம் ம்
அப்போது உச்சரிப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது வரி வடிவங்கள் அடையாளப்படுத்தப்படுகிறது.
ம்
அதனால் எப்பவுமே ஒலி வடிவத்துக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ தமிழில் 5 ஈ இருக்குது.
ஈ 5 இருக்கா? ஆ, ஈ 2 தான் எங்களுக்கு தெரியும்.
உயிரெழுத்தில் இ ஈ படிக்கிறோம், மெய் எழுத்து ஒன்று இருக்குது.
ஆ,
உயிரெழுத்தில் இ ஈ இருக்கா? யா போட்டு மேல் விலங்கு யா போட்டு சொல்லு.
ஆமா, இ ஈ அப்பா 5.
அப்போ தமிழில் எத்தனை 5 ஈ இருக்குது? இந்த 5 ஈ ஆசிரியர்களுக்கு நான் பாடம் நடத்தும் போது இந்த 5 ஈ எழுதப்படும் போது தான், ஓ நம்மகிட்ட 5 ஈ இருக்கான்னு தெரியும்.
இதுவே புது செய்தியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆம் ஆம்.
ஆ
அப்போ அந்த 5 ஈயும் எப்படி ஒலிக்கணுங்கிற முறை நம்மகிட்ட இருக்குது.
ம்
சரிங்களா? அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிரெழுத்தில் இருக்கிற அந்த ஈக்கு உதடு பிரிக்கணும். இ ஈ ஒரு மாத்திரை ரெண்டு மாத்திரை இல்லை.
ம். ம்.
மெய்யெழுத்துக்கு வந்து இ அவ்வளோதான்.
ஆ.
எந்த ஒரு அசைவுமே இருக்கக்கூடாது, முக அசைவு எதுவுமே இருக்கக்கூடாது.
ம்.
இ அந்த ஒரே ஒரு சத்தம் மட்டும்தான் இருக்கணும். அந்த உயிர்மெய் எழுத்துல 2 ஈ இருக்குது பார்த்தீங்களா, ஒரு மாத்திரை ரெண்டு மாத்திரை, அது வந்து இந்த நாடி இறங்கணும்.
2 இ. ஆ. ஆ.
ஒரு மாத்திரை இரண்டு மாத்திரைக்கு இ ஈ.
ஆ. ஆ.
வயல், வயக்காடு, வயது அப்படின்னு சொல்லும்போது யா யான்னு சொல்லும்போது நமக்கு இந்த நாடி இறங்கும்.
ம்.
அது நமக்கு தெரியும், நம்மள உச்சரிப்பு சரியாக தான் இருக்கும். ஆனால் இதை குழந்தைங்கள்ட்ட இந்த ஈ இப்படி தாண்டா எழுதணும் அப்படிங்கிறத நம்ம மறந்துடுவோம். அப்போ குழந்தைங்களுக்கு வந்து சில குழந்தைங்களை வந்து மயில் அப்படின்னு எழுதுனா மயில் அப்படின்னு எழுதுறதுக்கு பதில் மயில் அப்படின்னு எழுதிடுவாங்க.
ம். ம். ம்.
அப்போ இது வந்து நான் மயில் இ சொல்லலடா, இ சொன்னேன்.
ஓ,
அப்போ இந்த உச்சரிப்பை அவங்களுக்கு சரியாக சொல்லி கொடுக்கும் பொழுது பிழை ஏற்படாது.
சிறப்பு. அப்பா, புதிய செய்தி அப்படின்னு தான் சொல்லணும். 5 ஈ இருக்கு, என்னடா ABCDE அந்த ஈக்கு போயிட்டீங்களா அப்படின்னு தோணுச்சு. சிறப்புங்கம்மா. அம்மா, தொடர்ந்து வந்துட்டு நம்மளுடைய தமிழ் மொழி பேசுறவங்க நீண்ட காலம் உயிர் வாழறாங்க அப்படின்றாங்க. நீங்களும் வந்துட்டு அதை பத்தி நிறைய சொல்லியிருக்கீங்க. என்ன மாதிரியான சான்றுகள்லாம் இருக்கு?
இப்போ பார்த்தீங்கன்னா ஐ எழுத்தை உச்சரித்து பாருங்க, பின்னாக்கு கடிக்கும்.
ஐ.
ஐ அது நீண்ட எழுத்து, ஐ இல்லை ஐ.
ஆ. ஐ.
அது நீண்ட ஓசையுடைய எழுத்து, அதனால அது வந்து சொல்லும் பொழுது பின்னாக்கு கடிக்கும்.
ம். ம்.
நா இந்த நா அப்படின்னு சொல்லி பாருங்க, தா பக்கத்தில் நா இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாவை நுனி நாக்கு கடிச்சு தான் உச்சரிக்கணும்.
ம். அது இந்து கிடையாதா?
இந்து தான், இந்து அது புள்ளி இல்லாமல் நம்ம படிக்கும்போது நா நா.
ஆ. நா. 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 நா.
நீங்கள் ஆங்கிலத்தில் thank you அப்படி சொல்கிறீங்கல்ல, அதுக்கு தமிழில் என்ன சொல்வீங்க?
ஆ. நன்றி.
நன்றி அப்படின்னு நாக்கை கடிச்சு சொல்லணும்.
ம்.
சரியா? ஏன் நாக்கை கடிச்சு சொல்கிறோம் அப்படின்னா, நானு நாக்கை கடிக்கும்போது நாக்கில் இருக்கிற சின்ன சின்ன நரம்புகளில் ரத்த ஓட்டம் சீராயிரும்.
ம்.
ஏன்னா நம்ம பின்னாக்கையும், நம்ம எழுத்து முறை பின்னாக்கையும் கடிக்கிறோம், முன்னாக்கையும் கடிக்கிறோம்.
ம்.
அப்போ நாக்கில் இருக்கிற நரம்புகளில் இரத்த ஓட்டம் சீராயிரும்.
ம்.
இரத்த ஓட்டம் சீராகும் போது போதுமான அளவு உமிழ்நீர் சுரக்கும்.
ம்.
போதுமான அளவு உமிழ்நீர் சுரக்கும் போது நமக்கு நோயே வராதுங்கிறது மருத்துவம்.
ஓ.
ஆகவே நம்ம மொழியை மருத்துவ மொழின்னு சொன்னாங்க.
ஆ.
நம்ம இதுலேயும் நமக்கு மருத்துவம் இருக்கும்போது, எழுத்துக்கள்லேயே மருத்துவம் இருக்கும்போது உயிர் வாழ்றதுல என்ன இருக்குது?
ஆஹா. வேற என்ன எழுத்துக்கள்லாமா இப்படி சிறப்பு வாய்ந்தது?
வேறு என்ன எழுத்துக்கள்னா, இப்போ நீங்கள் மெய்யெழுத்து சொல்லி கொடுக்குறீங்களே, மெய்யெழுத்தை வந்து எல்லாருமே என்ன சொல்லுவோம், உட்கார்ந்து தான் சொல்லுவோம்.
ஆ. ம்.
முதல் முதல்ல மெய்யெழுத்துக்களை அறிமுகப்படுத்தும் பொழுது எழுந்து நின்று தான் அறிமுகப்படுத்தணும்.
அப்படியா?
ஆமாம், காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எழுத்துக்கள் எல்லாம் தொல்காப்பியர் உந்தியிலிருந்து தோன்றுது அப்படின்னு சொல்கிறார்.
காரணம் என்ன? உந்தி முதலா? ஆ.
உந்தி முதலாக தானே எழுத்து தோன்றுது. அப்போது நீங்கள் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கும்போது உந்தியிலேருந்து எப்படி தோன்றும்?
சரிங்களா? அப்போ இந்த மாதிரியான குறைபாடுகளெல்லாம் நம்ம நீக்கணும்னா எழுந்து நின்று சொல்லும் பொழுது நமக்கு மூச்சு பயிற்சி செய்வதற்கும் இணையான ஒரு நிகழ்வு வந்து நம்ம உடலில் நடக்கும்.
ஓ.
உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும்.
ம்.
இந்த மாதிரியான நிகழ்வுகளாக அந்த மெய்யெழுத்துக்களை சரியாக சொல்லும்போது, இன்னொன்று என்னென்னா மெய்யெழுத்துக்களை சரியாக சொல்லும்போது யாருக்குமே தொப்பை வராது.
அப்படியா? புதிய செய்தியா இருக்கே.
ஏன்? ஆமாம். இப்போ நீங்கள் மருத்துவர்கிட்ட போகிறீங்க, மருத்துவர்கிட்ட போய் நீங்கள் மருத்துவர் எனக்கு தொப்பை குறையணும் அப்படின்னு சொல்லும்போது மருத்துவர் என்ன சொல்றாரு, நீங்கள் வயிறை எக்கிக்கிட்டேவும் நடந்து போங்க, நடைப்பயிற்சி செய்யும் பொழுது வயிறை எக்கிக்கிட்டே நடங்கன்றார்.
ஆ. ம்.
நம்ம வயிறை எக்கிட்டு நடக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம இக் அப்படின்னு சொல்லி பாருங்கள், வயிறு உள்ளே போயிடும்.
ம்.
இக் ஒவ்வொரு எழுத்தையும் சொல்லி பாருங்கள், வயிறு உள்ளே போயிட்டு போயிட்டு வரும்.
ஆ.
அப்போ நமக்கு அந்த மாதிரியாக நம்ம எழுத்துக்களே இருக்கும்போது நம்ம ஏன் வயிறை எக்கிக்கிட்டே நடக்கணும்?
ஓ, அந்த எழுத்துக்கள் சொல்லி காட்டுங்கம்மா.
இக், ம், இக், இன், இட், என், இத், இன், இப், ம், இ, எர், இல், இவ், ஓ, ஏ, இர், இன்.
ஆ. ஆ. ம். ஆமா, இப்ப நீங்க இந்த எழுத்துக்கள் சொல்றதே ரொம்ப வித்தியாசமா இருக்கேம்மா. இது வரைக்கும் நாங்க பள்ளி பருவத்துலாம் இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு அப்படிதான் படிச்சிருக்கோம்.
இப்போ நானுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சரியாக சொல்லலை.
ஆ.
இப்போ ரொம்ப சரியாக சொல்லணும்னா அரை மாத்திரையில் ஒலி வெளியில் வராது, அவ்வளோதான்.
ஆ. ஆ.
அந்த இக்கு சொல்கிறோம் இல்லையா, அவ்வளோதான்.
ஆ.
இந்த இடத்துல நிற்கும் ரெண்டும், அதாவது அடி அன்னமும் நுனினாவும் ஒட்டி நிற்கும்,
ஓ.
இவ்வளோதான், சத்தம் வராது.
ம்.
ஆனால் குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கும்போது எப்படி சத்தம் இல்லாமல் நம்ம எடுத்த உடனே அப்படி சொல்லிக் கொடுக்க முடியாதுல்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லிக் கொடுக்கணும் அவங்களுக்கு.
முடியாது. ஓ, அந்த ஒலிப்பு முறைக்காக இப்படிதான் சொல்லணும் அப்படின்றது.
அப்போது குழந்தைங்களுக்கு வந்து தொடக்கத்தில் வந்து எளிது கடினம் ரெண்டுமே ஆசிரியர்களோட கையில் தான் இருக்குது.
ம்.
ஏன்னா முத முத படிக்கிறவங்களுக்கு எது எளிது எது கடினம்னு ஒன்றுமே கிடையாது.
ம்.
நாம் என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே திருப்பி சொல்லும்.
ம்.
அப்படி இருக்கும்போது நாம் ஏன் வந்து குழந்தைங்கள்ட்ட வந்து எடுத்த உடனே சரியாக சொல்லக்கூடாது?
ம்.
நம்ம இக்குன்னு சொன்னால் குழந்தைங்க இக்குன்னு தான் சொல்லுவாங்க.
ஆ.
இக்கு அப்படின்னு சொல்லும்போது இ இக்கு ரெண்டரை மாத்திரை பேர், சரிங்களா?
ஆ.
ஆனால் நான் வந்து முத முதல்ல ஆசிரியர் இருக்கும்போது இந்த மெய் எழுத்துக்களை இக்கே இங்கே கிட்டத்தட்ட ஒரு 10-12 மாத்திரைக்கு சொல்லுவேன். எங்கள் பிள்ளைங்க நான் 12 மாத்திரைக்கு சொன்னால் என் மாணவர்கள் 15 மாத்திரைக்கு சொல்லுவாங்க.
15 மாத்திரைக்கு சொல்லணும்.
சத்தமாக சொல்லும் பொழுது எங்கள் தலைமை ஆசிரியர் கனகா டீச்சர் ரொம்ப நல்லா பாடம் நடத்துகிறாங்கல்ல, அவ்வளவும் தப்பு.
ஆ. இந்த எழுத்துக்கள் பத்தி பேசும்போது இன்னொரு கேள்வியும் சொல்லிடுறேன். அந்த ழகரம் அப்படின்றத சரியா உச்சரிக்கணும் அப்படின்றாங்க. அதுல ஏதாவது மருத்துவ குணம் தன்மை ஏதாவது இருக்கா?
ஆமாம்,
எதனால அந்த ழகரத்தை அவ்வளோ அழுத்தி சொல்லணும்? இப்ப என்னையே வந்து நிறைய பேர் ஏன் இவ்வளோ அழுத்தி சொல்ற ழகரத்தை அப்படின்னு கேட்பாங்க. அது எப்படி, காரணம் என்ன?
என்னன்னு கேட்டிங்கன்னா தமிழ் அப்படின்னு சொல்லும்போது அந்த எழுத்து உச்சரிக்கும் பார்த்தீங்களா, அது வந்து இடையின எழுத்து தான்.
ம்.
இந்த எழுத்துக்கு வந்து நம்ம அதிகமாக அழுத்தமும் கொடுக்கக்கூடாது, அழுத்தம் கொடுக்காமே இருக்கக்கூடாது.
ம். ம். ம்.
ஒரு ஒரு அளவு தான் நம்ம அழுத்தம் கொடுக்கணும். தமிழ் அப்படின்னு சொல்லி அந்த நுனினா அடி அன்னத்தில் வந்து தொட்டும் தொடாமையும் பட்டும் படாராமையும் சுழலணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எழு எழுத்து சொல்லும் பொழுது தான் நம்ம உடம்புல பிட்யூட்ரி சுரக்குது.
ம். பிட்யூட்ரி. ஆ.
அந்த பிட்யூட்ரியோட செயல்பாடு என்னென்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது.
ம்.
இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை கோடி ரூபா கொடுத்தாலும் இதுக்கு மருத்துவம் கிடையாது. இந்த ஏழு எழுத்து ஒன்று தான் இருக்குது.
ஓ.
அதனால தான் யோகா கிளாஸில் வாழ்க வளமுடன் சொல்கிறாங்க.
ம்.
நம்ம வந்து யோகா கிளாஸ் போய் வாழ்க வளமுடன் சொன்னதுனால நம்ம வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு வரல.
ம்.
தமிழ் அந்த ஏழு எழுத்தை உச்சரிக்கிறதுனால நமக்கு வந்து மன அழுத்தம் குறையுது, பிட்யூட்ரி சுரக்குது.
ஓ, சிறப்புங்கம்மா, சிறப்புங்கம்மா. இப்ப தமிழ் மொழி பேசுறவங்க அதிக நாள் வாழறாங்க அப்படின்னு காரணங்கள் நீங்க இவ்வளவு சொல்லியிருக்கீங்க. அப்ப மற்ற மொழி பேசுறவங்க குறைவான நாள் தான் வாழறாங்களா? ஏன்னா செம்மொழிகள் 10 அப்படின்னு அங்கீகரிச்சாங்க. அதுல சீன மொழியும் இப்ப பயன்பாட்டுல இருக்கு. அப்ப சீன மொழி பேசுறவங்களும் அதிக நாள் வாழறாங்களாமா?
அது வந்து அந்தந்த மொழிக்காரங்கள்ட்ட தான் கேட்கணும்.
ஆ ஆ
ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தமிழ் மொழியில் இந்த அடிப்படையை மட்டும் 23 ஆண்டு காலமாக நான் ஆய்வு பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ ஆ சிறப்புங்கம்மா.
சரிங்களா?
ம்.
அதனால் இந்த தமிழ் மொழியில் இருக்கிற நம்ம மொழியில் இருக்கிற தாய்மொழியில் இருக்கிற சிறப்பை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும்.
சிறப்புங்கம்மா. அப்ப மற்ற மொழி பேசுறவங்களும் வாழறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மொழிகள் பத்தி
அப்படி இது நாள் வரைக்கும் எந்த மொழியை பற்றி யாராவது சொல்லியிருக்காங்களா? வெளியில் வந்திருக்கா?
இது வரைக்கும் தெரியல.
அவ்வளோதான்.
ஆ
தமிழ் மொழியை பற்றி ஆதி காலத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கோம்ல.
ஆமா, உறுதியா.
இப்போ அந்த காலத்துலலாம் புலவர்கள்லாம் 120 வயசு வரைக்கும் உயிர் வாழ்ந்தாங்க. தமிழ் புலவர்கள் 120 வயசு வரைக்கும் உயிர் வாழ்ந்தாங்க.
ஓ.
மலையில் ஏறி மூலிகைகள் பறிச்சுட்டு வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறையா பார்க்குறோம், கேட்டிருக்கோம்.
ம். ம். உறுதியா. ஆ.
சரியா? இந்த காலத்தில் வந்து அது எல்லாமே கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஆனால் நீண்ட மற்ற நாடை விட தமிழ் மொழி பேசுகிறவங்க நீண்ட காலம் வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து நம்ம தமிழை முறையாக பேசி படிக்கணும். இந்த காலத்தில் ஏன் கமெண்ட்டில் கேட்பாங்க, சில பேர் 40 வயசுலலாம் இறந்துடுறாங்க, 30 அவங்கெல்லாம் தமிழ் பேசலையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ஆ. ஆ.
அவங்க நம்மளோட உணவு முறைகள் எல்லாமே மாறிடுச்சு.
இன்னைக்கு மாறிடுச்சு.
நம்மளோட பழக்க வழக்கங்கள், உணவு முறைகள் இது எல்லாமே மாறுறதுனால அதுக்கு தகுந்தாற் போல்.
ம். சிறப்புங்கம்மா. அதுக்கடுத்து இன்னைக்கு வேறுபாடுல எழுத்துடைய வேறுபாடுல எல்லாரும் சிக்கிற இடம் எதுனா மயங்கொலிகள். ல, ள, ர, ட்ர. அதுல இதுல இது எப்படிமா வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது? இது எப்படி தெரிஞ்சுக்கலாம்? இது எந்த அளவுக்கு முக்கியமானதுமா?
இல்லை, இதில் வந்து நமக்கு வந்து இப்போது நான் எடுத்துக்கிட்டிங்கன்னா தா பக்கத்தில் இருக்கிறனா, டா பக்கத்தில் இருக்கிறனா, ரா பக்கத்தில் இருக்கிறனான்னு சொல்லி கொடுக்கலாம்.
ஆ, தன்னகரனா. ஆ.
இந்த லாவை வந்து நம்ம உச்சரிப்பை வந்து தொடக்கத்துலேருந்தே சரியாக சொல்லிக் கொடுக்கணும்.
ம்.
லாக்கும் லாக்கும் ராக்கும் வேறுபாடு இருக்குது.
ம்.
அப்போது நாம் வந்து குழந்தைங்கள்ட்ட சொல்லிக் கொடுக்கும்போது நான் வந்து லா சொல்லலடா, லா சொன்னேன், நீ இந்த இடத்துல லான்னு எழுதாத, ரான்னு எழுது.
ம். ம். ம்.
இப்படி உச்சரிப்பு வந்து நம்மளோட முதல்ல நம்ம ஆசிரியருக்கு தெரிஞ்சிருக்கணும், இந்த வேறுபாடை நமக்கு காமிக்கணும்.
ம். ம்.
அப்போ குழந்தைங்க வாசிக்கும் போது நீ லான்னு படிக்கிறியோ, இது லா இல்லை, இது லா, இது லா இல்லை ரா அப்படின்னு நம்மளோட உச்சரிப்பை குழந்தைங்களை கவனிக்க வைக்கணும்.
ஆ. ம். ம்.
அப்போ அந்த குழந்தைங்க எப்படி வாசிக்கிறாங்கங்கிறத நம்ம கவனிக்கணும்.
ம்.
அப்போ அவனுக்கு தொடக்கத்திலேயே அவனுக்கு அந்த பிரச்சனை இல்லைன்னா அவன் வாசிக்கும் போது சரியாக வாசிட்டாங்கன்னா எழுதும்போது பிழை இல்லாமல் எழுதிடுவாங்க.
ம். அடாடா, சிறப்புங்கம்மா. ஒற்றுப்பிழைகள் அப்படின்றத நம்மளால தொடர்ந்து பார்க்க முடியுது. எல்லாரும் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, இப்ப என்ன ஒரு ஒற்று தானே, இதுல என்ன இருக்கு, பேசும்போது சரியா பேசிட்டேன், எழுதும்பொழுது ஒரு ஒற்று தானே போச்சு, இதுல என்ன பெரிய தப்பு இருக்கு, இதுல எதுக்கு வந்து இவ்வளோ ஒரு குத்தம் கண்டுபிடிச்சு ஏன் இப்படி பண்றீங்க அப்படி கேட்குறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, கண்டிப்பாக ஒற்றுக்கு வந்து பொருள் இருக்குது.
காரணம்
இப்போ வந்து தந்த சிலை அப்படின்னு இருக்கு.
தந்த சிலை. ஆ.
தந்த சிலைன்னா என்னது? கொடுத்த சிலை.
ஆ.
தந்த சிலை அப்படின்னா தந்தத்தால் ஆன சிலை.
ஓ.
இப்போ ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு இல்லையா?
ஆ, வேறுபாடு.
அந்த ஒரு இச்சு போடுறதுனால தந்த சிலை அப்படின்னா தந்தத்தால் ஆன சிலை, தந்த சிலைனா கொடுத்த சிலை.
ஆ. ஆ.
அந்த ஒரு இச்சுக்கு தான் பொருள் வேறுபாடே தெரியுது. ஒரே ஒரு எழுத்து தான்.
ம். ம்.
மருந்து கடைங்கிறது வேற, மருந்து கடைங்கிறது வேற.
ஓ.
மருந்து கடை அப்படிங்கிறது வந்து மருந்து கடையிற இடம், மருந்து கடைங்கிறது மெடிக்கல், மருத்துவ குணம் உள்ளது.
ஓ, சிறப்புங்கம்மா.
இப்படியெல்லாம் நிறையா பொருள் இருக்குது.
ஆ.
அதனால் நம்ம வந்து தொடக்க நிலையில் உள்ள குழந்தைங்களுக்கு ilakkanam சொல்லிக் கொடுக்க முடியாது. அப்போது அந்த குழந்தைங்களுக்கு இந்த ஒற்று எப்படி சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா, அந்த ஒற்று வர்ற இடங்களெல்லாம் ஒரு நொடி வந்து என்ன செய்யணும், அவங்களுக்கு அந்த அரை மாத்திரை அளவில் அதுக்கு முக்கியத்துவம் அழுத்தம் கொடுத்து அதை முடிச்சுட்டு பார்த்து கொண்டேன், கேட்டு கொண்டேன், சரிங்களா, பார்த்து பழகு அப்படி இந்த மாதிரியாக அந்த ஒற்றுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து படிக்க சொல்லும் பொழுது அவங்களுக்கு பிழை வராது.
ம். ம்.
அப்போ நம்மளோட மொழி நம்மளோட ரத்தத்திலே இருக்குது.
ம். உறுதியா.
அப்போ அதை வெளிக்கொணர்றதை மட்டும்தான் செய்யணும். பிள்ளைங்களுக்கு எல்லா திறன்களும் இருக்குது. இப்போ அம்மா சோறு ஊட்டுறா குழந்தைக்கு, ஆ சொல்லு, ஆன்னு வாயை தர, ஈனு என் பிள்ளை சிரிக்கிற அழகே அழகு, ஊனு ஏன் ஊழையிடுற, ஏ அங்கே நிற்காத கீழே விழுந்துருவ, ஐ உனக்கு இந்த கவுன் அழகா இருக்கே, ஓ அப்படியா சொல்கிற, அத்தை சொல்லு, இங்கே சொல்லு, அப்பா சொல்லுன்னு எல்லா எழுத்தையும் அம்மா சொல்லி கொடுத்துட்றா.
ம். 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 அடடா, உறுதியா.
அப்போ அதை எப்படி வந்து முறையாக படிக்கணுங்கிறத நம்ம சொல்லித்தரோம் பள்ளியில்.
ம்.
நீங்கள் வந்து கவனிச்சிருப்பீங்களா என்னன்னு தெரியாது, ஜூக்கும் ஜூக்கும் வேறுபாடு இருக்குது.
ஜூ.
ஜூ, இந்த ஜூவில் வந்து ஜா போட்டு ஒரு முறை தான் சுற்றிருப்பாங்க.
ஜூ. ஆ.
ஜூங்கிறதுல வந்து ரெண்டு முறை சுற்றணும்.
ஓ, அது நெடில் ஜூவா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாம் நம்ம தமிழ் மொழியிலேருந்து வந்தது தான், சரிங்களா?
ஓ. ஆ. ஓ.
அப்போ அந்த அந்த வரி வடிவத்தை ரெண்டு தடவை சுற்றணும்.
ஓ.
இப்போ ஜூன் எழுத சொன்னாலேவும் ஒரு தடவை தான் சுற்றுவாங்க, அது ஜுன்னுன்னு எழுதும் உச்சரிக்கிறது.
சுத்துறாங்க. ஓ, ஜுன், ஜூன்.
ஆ ஆ
இப்ப ஜூன்னு நம்ம எழுதுனா 2 சுழி கண்டிப்பா போடணும்.
ஆமாம்,
ஓ, ஜூலியட் 2 சுழி போடணும்.
2 இது போடணும்.
உங்களுடைய நூல் வந்துட்டு எங்களுக்கு தெரியும், ரொம்ப முக்கியமான நூல், ரொம்ப புதுமையான நூல். நான் பார்த்ததுல எப்பயுமே ஒரு நூல் எடுக்கிறோம்னா அதுல எழுத்துக்கள் தான் இருக்கும். ஆனா உங்களுடைய நூல்ல தான் வந்துட்டு அது அந்த இடத்துல எழுத்துக்கான பயிற்சியும் இருக்கு. ஒரு கீழே ஒரு QR code scanner கொடுத்துருக்கீங்க. அதை நான் ஸ்கேன் பண்ணா வந்துட்டு நீங்களே அந்த இடத்துல வந்து அந்த வார்த்தையை எப்படி உச்சரிக்கணும், காரணம் என்ன அப்படின்னு நீங்களே அங்க வந்து சொல்லி கொடுக்குறீங்க.
மேலிருந்து கீழ் நோக்கி நம்ம என்ன செய்யணும், வளைச்சி எழுதுகிறோம். இதுக்கு பேர் மேல் விலங்கு.
இந்த முயற்சி எப்படிமா எடுத்தீங்க? இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு?
உண்மையாக சொல்லணும்னு சொன்னால் இது வந்து SCERT இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் இருந்து நம்ம ஒரு ஆய்வாளராக அங்கே இருந்து அரசோட இணைஞ்சு செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை.
ம். ம்.
எனக்கு அங்கே வாய்ப்பு கிடைக்கல.
ம்.
அதுக்கப்புறம் இந்த தலைப்பில் நான் தான் முதல் ஆய்வாளர்.
ம். ம்.
என்னை தவிர யாருமே ஆய்வு பண்ணலை.
ஓ, ரொம்ப கடினமான தலைப்பும் கூட.
அப்போது இந்த நம்ம ஆமாம் ஆமாம், ஆனால் எனக்கு எளிமையாக செய்து முடிச்சிட்டேன்.
ஆ.
அதனால் எனக்கு வந்து இதை வந்து உலகளாவிய அளவில் கொண்டு போகணுன்னா இது மாதிரி யாருமே வந்து பயிற்சி கூட எடுக்கிறதுக்கு இது கொஞ்சம் உங்களோட உச்சரிப்புகள்லாம் வித்தியாசமாக இருக்குது, உங்களை மாதிரி உச்சரிக்கிறதுக்கு நாங்கள் நீண்ட நாள் பழகணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் எல்லாருக்கும் ஒரு தயக்கம்.
ம். ம். ம்.
அதனால் அப்போ உலகளாவிய அளவில் கொண்டுட்டு போனால் நான் ஒரு ஆள் கொண்டுட்டு போக முடியாது, எத்தனை பேருக்கு போய் நான் பயிற்சி கொடுக்க முடியும்?
ம். உறுதியா.
அது வந்து கொஞ்சம் கடினம்னு நினச்சி அப்போ இது இந்த ஆய்வு, இந்த மொழியை காப்பாற்றணும், இந்த மொழியை விரிவாக்கணும், இந்த மொழியை எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு பக்கமும் எப்படி படிக்கணும்னு நாமளே சொல்லி கொடுக்கணும் அப்படின்றத சிந்தனை பண்ணினேன்.
ம்.
இந்த சிந்தனை எல்லாருமே இறைவன் கொடுத்தது தான்.
நம்ம வந்துட்டு சின்ன வயசுல இருந்தே இந்த நா பயிற்சி அப்படின்னு இருக்கணும். அது அப்பதான் உங்களால பெருசாக ஆக இந்த உச்சரிப்பு அப்படின்றது சரியா இருக்கும். 5ல வளையாதது 50லயும் வளையாது. இந்த மாதிரி பழமொழியெல்லாம் குத்தி காட்டிட்டு இருப்பாங்க, நீங்க சரியா உச்சரிக்காதது காரணம்லாம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்படி நா பயிற்சி அப்படின்றதுக்கு இந்த ஒரு வழிமுறையும் இருக்குப்பா, இதெல்லாம் நீங்க பயிற்சி பண்ணுங்க அப்படின்னா என்னெல்லாமா பயிற்சி சொல்லுவீங்க?
நம்ம இந்த சின்ன வயசில் டயர் ஓட்டி விளையாடும் பார்த்தீங்களா, டுர்ன்னு, அதுதான் இருங்கிறதுக்கான
ஆமா. ஆ ஆ. ஓ. ம்.
முதல்ல இது.
ஆ.
அப்போ அந்த சில குழந்தைங்களுக்கு வந்து அந்த நாக்கு பிறல் பயிற்சி இந்த இதெல்லாம் வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
ம்.
அப்படிப்பட்ட பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து இர் டுர்ன்னு கார் ஓட்டுறது, இந்த மாதிரியாக மோட்ரு சைக்கிள் ஓட்டுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இந்த மாதிரியான விளையாட்டுகளில் சரியாகும்.
ஆ. ஆ. ஆ.
அதே மாதிரி நிறைய விளையாட்டுகள் வந்து நம்ம மறந்துட்டோம்.
ம்.
டக் டக், யார் அது, திருடன், என்ன வேண்டும், நகை வேண்டும், என்ன நகைன்னு ஒரு பெரிய பாடல் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ஆமா.
சரிங்களா? இந்த பாடல் மூலமாக குழந்தைங்களுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுத்தோம்னா நினைவாற்றல் பெருகுச்சு.
ஒரு வினா தொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு உரிய விடை சொல்லணும்னு குழந்தைங்களுக்கு தெரிஞ்சிச்சு.
ம்.
இப்போ ஒரு வினா கேட்டோம்னா அந்த வினாவை தான் குழந்தைங்க திருப்பி நம்மள்ட்ட கேட்குறாங்க. அதுக்கு உரிய விடை சொல்லணும்னு தெரியலை.
ம். ம்.
நமக்கு தெரிஞ்சதுன்னா இந்த விளையாட்டு தான் அதுக்கு காரணமாக இருக்கும்.
ம்.
பூ பறிக்க வருகிறோம், பூ பறிக்க வருகிறோம், என்ன பூவை பறிக்கிறீர்கள், என்ன பூவை பறிக்கிறீர்கள்னு 3 நிமிஷம் தொடர்ந்து தமிழில் பேசுவோம்.
ம்.
இந்த விளையாட்டு நமக்கு என்ன செஞ்சது? சொற்றொடர் களஞ்சியத்தை பெருக்கி கொடுத்தது.
ம்.
சரிங்களா? அப்போ 3 நிமிஷம் தொடர்ந்து நம்மளால் வந்து தமிழ் பேச முடியுதுன்னா அதில் என்ன செய்கிறோம்? மாதங்கள் சொல்கிறோம், நாள்கள் சொல்கிறோம், மாதங்கள் படிச்சிடறோம், நாள்கள் படிச்சிடுறோம், நண்பர்கள் பெயர் படிச்சிடுறோம், பூவோட பெயர் தெரிஞ்சு போச்சு.
நாள்கள் படிச்சிடும், பூக்கள் படிச்சிடும்.
இவ்வளவும் தெரிஞ்சதோட மொழி ஆற்றலும் வளருது, சொற்றொடர் களஞ்சியம் பெருகுது, எல்லாமே நடக்குது அந்த விளையாட்டில்.
ஒரு பெரியவங்களுக்கு அதே போல ஒரு சில பாடல்கள் சொன்னீங்க, இந்த மாதிரி பாடல்லாம் பாடுங்க உங்களுக்கான பயிற்சி நல்லா இருக்கும்ட்டு.
இன்றைக்கி அந்த விளையாட்டு இல்லை.
அது என்னென்ன பாடல்கள்மா?
நீங்கள் சொல்லும்போது இந்த லா சொன்னீங்க இல்லையா, அந்த லாவை வந்து பயிற்சி பண்ணி பார்க்கணும் அப்படின்னா பழைய பாடல்கள் ஒன்று இருக்குது.
ஆ ஆ ஆ.
வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா அப்படின்னு அந்த பாட்டு.
ஓ.
அது அது வந்து லா லான்னு தான் முடியும்.
ஆ.
அதுக்கப்புறம் இந்த 3 லகரத்தையும் நம்ம உச்சரித்து பழகணும் அப்படின்னா, அழகிய தமிழ் மகள் இவள், இரு விழிகளில் எழுதிய மடல், மெல்ல மொழிவது தமிழெனும் குரல் அப்படின்னு இந்த 3 லகரத்தையும் இந்த மாதிரியான பாடல்கள் வந்து பயிற்சியில் எடுத்து கொடுக்கும்.
ம். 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 ரொம்ப சிறப்பா இருந்தது அப்படின்னு சொல்லணும். நிறைய நீங்க தேடல்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்க, நிறைய செய்திகள் நீங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய அடுத்த படைப்பு அப்படின்றத உங்ககிட்ட இருந்து நாங்க என்ன எதிர்பார்க்கலாம்?
இல்லை, என்னோட அடுத்த படைப்பு அப்படிங்கிறத விட என்னோட அடுத்த இலக்கு அப்படிங்கிறது, இப்போ வந்து ஆங்கில வழியில் படிக்கிற குழந்தைகளுக்கு தமிழ் படித்தல் கடினம் அப்படின்ற அந்த ஒரு இதை உடைக்கணும்.
ம். ம்.
அது வந்து ஆங்கில வழியில் படித்தாலும் தமிழ் எளிது அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கலாம். ஒரு பெரிய பெரிய பள்ளிகள் வந்து ஒரு மாவட்டத்துக்கு ஒரு பள்ளியை தேர்ந்தெடுத்து அந்த பள்ளியில் வந்து ஒரு 40 நாளில் எல்லா குழந்தைங்களையும் 1வது வகுப்பு குழந்தைங்களை ஒரு அதற்கு கீழே உள்ள பருவ குழந்தைகளை, மழலையர் பருவ குழந்தைகளெல்லாம் படிக்க வைக்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சி இப்போ தான் நடந்துகிட்ருக்கு. இது கூட வேலை நிறையா இருக்குது, ஓய்வு தான் கிடைக்க மாட்டேக்கு.
ம்.
இதுக்கு இடையில இதை கொண்டு போகிறதுக்கு என்ன நேரங்களும் காலங்களையும் நம்ம வகுக்கணும். Two slanting line in between one sleeping line is called A அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த ஏங்கிற ஒரு எழுத்தை படிக்கும்போது two slanting line in between one sleeping is கால்டுன்னு 9 vocabulary படிச்சிடறாங்க. தமிழில் ஆ எழுது அப்படின்னா எலே ஒரு முட்டையை போடு, இந்த இப்படி போடுறா, இப்படி போட்டு அப்படி ஒரு கோடை போடு, இப்படி ஒரு கோடை போட்டு அப்படி இப்படி தான் சொல்லி கொடுத்துருக்கோமே தவிர எப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் நம்ம சொல்லிக் கொடுத்ததில்லை. இது என்ன? சுழி, கீழ்பிறை, படுக்கை கீற்று, ஏறு கீற்று, இறங்கு கீற்று.
சுழி, படுக்கை கீற்று, இறங்கு கீற்று. ஆஹா.
நம்ம கலைஞர்லேருந்து தொடங்கி நிறைய பெரியவர்கள் இப்படி தான் எழுதுவாங்க. இந்த எழுத்தோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த இடத்துல எழுத தொடங்குறோமோ எழுதி முடிச்ச பிறகு தான் கையெடுப்போம். ஒரே ஒரு வீச்சு தான் நம்மளுக்கு.
ஓ,
எந்த எழுத்துனாலும் நீங்கள் எழுதி பாருங்கள், நமக்கு ஒரு வீச்சு தான். இதுக்கு பேர் கொம்பு சுழி. ஏன் இதுக்கு கொம்பு சுழின்னு வந்துச்சுன்னா, இந்த கொம்பு போட்டு ஒரு சுழி போட்டால் கொம்பு சுழின்னு கல்வெட்டில் இருக்குது.
அப்படிங்களா?
கல்வெட்டில் ஓலைச்சுவடிகளை இன்றைக்கும் இந்த வரி வடிவம் இருக்குது.
ஆ ஆ.
இது அச்சுக்கு போகும்போது இப்படி ஆகுது கொம்பு சுழி. லா எழுத்து மட்டும் 3 இடத்துல உச்சரிக்கிறோம். ஊ இடத்துல உச்சரிக்கிறோம், அவுல உச்சரிக்கிறோம், பொதுவில் உச்சரிக்கிறோம். அப்போது நம்மக்கிட்ட வந்து லாக்கும் கொம்புக்காலுக்கும் வேறுபாடு இருக்குது.